ஐயா அந்த கேள்விக்கும் இந்த கூட்டத்திற்கும் சம்பந்தம் இல்லை உட்காருங்க அரசியல் இல்லை இல்லை அது தனிச்சு நின்னு வெல்ல முடியாதுன்னு நீங்க சொல்கிறத நான் ஏற்கலை அது தவிர தனிச்சு நின்னு வெல்ல முடியாதுன்னு சொல்லக்கூடாது தத்துவம் இல்லாமல் தான் வெல்ல முடியாதே ஒழிய தனிச்சு நின்னு வெல்ல முடியாதுன்னு ஒன்றும் இல்லைங்க வெள்ள வெல்ல முடியாதுன்னு ஏன் அப்படி ஒரு கோட்பாட்டை நீங்க இவங்க அப்படியே சொல்லி சொல்லி இவங்க மனநிலைக்குள்ள அதை தள்ளிட்டாங்க தனிச்சு நின்று வெல்ல முடியாதுன்னு சொல்லவே கூடாது நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க இறை மகன் இயேசு சாட்சியாஸ்வரன் தனிச்சு நின்று இந்த மகன் நீங்கள் பாருங்கள் நீங்கள் பார்த்தேருங்க தனித்து நின்று நான் தனிச்சு நிற்கிறேன்னு யார் சொன்னது முப்பத்தாறு லட்சம் மக்கள் எனக்கு வாக்கு செலுத்தி நாங்கள் உன்னோடு இருக்கிறோம்னு கட்டிவிட்டாங்க ஒரு சித்தாந்தத்தோடு சினிமா வந்து சேருவது சரி ஒரு சினிமாவோட உயர்ந்த சித்தாந்தம் போய் சரணடைவு சரியாக வராது பிரபாகரன் என்ற ஒரு பெருந்தலைவனை தலைவனை ஏற்றுக்கா அவன் மகன் போய் இன்னொருத்தரோட போய் நிற்கிறது சரியாக வராது வேணால் எங்களை ஏற்றுவிட்டு எங்களோட வாங்க வரணும் அவர் முதல்ல பெரியாரை கீழே விட்டு வரணும் நீங்கள் பெரியார் கொள்கை வழிகாட்டின்னா பெரியாரின் எந்த கொள்கையை ஏற்குறீங்கன்னு கேட்டால் எனக்கு விளக்கம் சொல்லணும் எந்த கொள்கை சாதிய ஒழிப்பு ஒளிஞ்சிருச்சா சாதி சாதி ஒழிப்புக்கும் பெரியார் என் மனைவிக்கு வேறொரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டு இச்சை வந்தால் அந்த ஆண்மகனோட போய் உறவு வைத்துக் கொள்வதை குற்றமாக கருதக்கூடாது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி சேலம் மாநாட்டில் மூணாவது தீர்மானமா போட்டிருக்காப்ல இதான் நீங்க பெற்றுக் கொடுத்த பெண்ணிய உரிமைய உனக்கு அந்த ஆன்மகனோட வாழ விருப்பம் இல்லைன்னா சட்டப்படி போய் மனமுறிவை பெற்று பிடித்த ஆன்மகனோடு போய் இணைந்து வாழ்னு சொல்கிறது வேணால் சீர்திருத்தம் மாறுதல்னு சொல்லலாம் புருஷன் இருக்கும்போதே உனக்கு விருப்பப்பட்ட ஆம்பளையோட போய்க்க அந்த சமூகம் குற்றமாக கருதக்கூடாதுன்னு பரிந்துரைக்கிறது ஏற்குதா அந்த சமூகம் முதல்ல என் மொழியை சனியன் சொல்ல நீ யார் தமிழை சனியன்னு சொன்னவன் தான் எனக்கு சனியன் அவனை ஒழிப்பேன் அப்படி தானே நீங்கள் வரணும் ஒரு தமிழ் மகனாக தானே வரணும் தாயை பழித்தவனை யார்தடுத்தாலும் விடாதே தமிழை பழித்தவனை தாயை தடுத்தாலும் விடாதேங்கிறான் புரட்சி போகலாம் அதுல எனக்கு பெரியார் என்ன சிறியார் என்ன எவர் வந்தாலும் எதிரி தான் அதுல போய் அது போய் அதெல்லாம் ஏற்க முடியாது எனக்கு யார் துணையும் தேவையில்லை உலக நாடுகள் இருபது நாடுகள் படையெடுத்து வரும்போது என் தலைவன் எந்த நாட்டு படையும் துணைக்கு அழைக்கலை புரியுதா உங்களுக்கு கூட்டத்தில் நிற்கிறது கவனுக்கும் வீரமும் துணிவும் தேவையில்லை தனிச்சு நிற்கத்தான் துணிவும் வீரமும் தேவைப்படுது நாங்கள் வீரர்கள் துணிஞ்சு நிற்கிறோம் நான் என் மக்களை முழுமையாக நம்புறேன் நேசிக்கிறேன் நிற்கிறேன் முப்பத்தாறு லட்சம் நாளைக்கு ஒரு கோடியே இருபது லட்சமாக மாறாதுன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க நாலரை லட்சத்திலிருந்து முப்பத்தாறு லட்சத்துக்கு வந்தவன் இந்த முப்பத்தாறு லட்சத்தை எழுபத்தாறு லட்சம் அறுபத்தாறு லட்சமாக உயர்த்த முடியாதா என்ன இந்தியாவை யார் ஆள்வது அது மோடியார் ஆகலாம் அதிலேயே என்ன தேன்ன மக்கள் தமிழ்நாட்டை யார் ஆள்றதுன்னு தன் மகனை இந்த வாட்டி நிராகரிக்க மாட்டான் போறீங்க நீங்க இந்த கேட்டது தப்பு அப்படின்னு ஒரு நாள் உணர்வீங்க எந்த இடத்தில் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கும் இருங்க புனித வெள்ளிக்கு நீ விடுமுறை விடுங்கிறத என்ன தவிர எவனுமே பேசல எல்லாத்திற்கும் நாங்கள் மக்களோடு நிற்கிறோம் எங்களுக்கு அதில் இஸ்லாம் கிறிஸ்தவம் இந்துன்னு மதம் பிரித்து பார்க்குறது இல்லை மொத்தமாகவே நாடு மக்களின் நலன் பார்த்து தான் நாங்கள் இயங்குகிறோம் அதில் கிறிஸ்தவ மக்களுக்கு நீங்கள் எனக்கு வாக்கே செலுத்தாமல் அதிகாரமற்ற எளிய மகனாக வச்சுக்கிட்டு நீ வந்தால் என்ன செய்வாய் என்று கேட்குறீங்க ஆனால் வந்து ஒன்றுமே நீங்கள் சொல்கிற பைபிளை எரிக்கிறான் கோவிலில் இடிக்கிறான் அந்த இடிக்க அனுமதித்தவன் பைபிளை எரிக்க அனுமதிச்சவனுக்கு திருப்பி திருப்பி அதிகாரத்தை கொடுத்துட்டு நீ வந்தால் என்ன செய்வீங்கிறீங்க இது போன்ற எந்த செயலும் தடுக்க வராமல் நான் தடுப்பேன் இந்த மக்களை வேற அரணா நின்று பாதுகாப்பேன் எப்படி கொடுக்க முடியும் இந்த கிறிஸ்தவ மக்களுக்கு ஏற்பட்ட எல்லா இடையூறுகளிலும் அந்த மக்களோடு போய் மக்களோடு அவர்களுக்கு பாதுகாப்பா நான் நின்றுக்கேன் மதுரையில் இதே மாதிரி வழிபாட்டு தளத்தை ஒரு மாடியில் வச்சு பைவுலையும் எரித்தப்போ அங்க போய் நின்று போராடி இருக்கேன் எல்லா தளங்கள்லேயும் அந்த மக்களோடு மக்களா நின்று போராடி இருக்கோம் அதுக்கு சான்று காணொளி ஆவணம் நாங்க நான் வந்து நாங்கள் வந்து போராடுறது வந்து ஊடகங்கள் வாயிலாக தான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அது பெரிய ஊடகங்கள் செய்கிறதில்ல வளை ஒளிகள் இருக்கிறது தான் காட்டுது அதை நீங்கள் அதிகமாக தேடி பார்க்குறதில்ல ஆனால் நீங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் உங்களுடைய எண்களை கொடுங்க நாங்கள் எந்தெந்த இடங்களெல்லாம் இந்த கிறிஸ்தவ மக்களுக்கு இன்னல் வந்தபோது இருக்கோங்கிறத எடுத்து அனுப்புகிறோம் பாருங்கள் நீங்கள் எந்த இடையூறாக இருந்தாலும் நாங்கள் களத்தில் மக்களுக்கு வந்து அந்த இடையூரை தடுத்து போராடுவோம் காத்து போராடுவோம் அதுக்கு அந்த உறுதியை தர தர முடியும் அவ்வளோதான் தர முடியும் நீங்க அதுக்கு என்னென்ன செய்வீங்க அப்படின்னா வேணா நீங்க பெரிதும் நேசிக்கிற நீங்க போற்றுகிற இறைமகன் இயேசு மேல சொல்கிறேன் நாங்கள் வந்து இந்த நின்னு நிற்போம் இவர்களை போல வாக்கை பெற்றுட்டு அந்த மக்களை வக்கற்றவர்களாக நிறுத்த மாட்டோம் போதுமா சரி நன்றி சரியான வார்த்தை குறிப்பாக நம்ம நாகர்கோயிலில் கொஞ்சம் கவனிங்க நாகர்கோயிலில் அண்ணன் சேவியர் அவருடைய கொலை அந்த கொலையில் நீங்கள் நீங்கள் இந்த ஏன் சாத்தானியின் பிள்ளைகள்னு சொன்னீங்க கேட்டீங்க ஆமாம் அதாவது அநீதியை எதிர்த்து போராட வேண்டிய மக்கள் அநீதிக்கு எதிராக நிற்க வேண்டிய மக்கள் அநீதின்னு தெரிஞ்சும் தொடர்ச்சியாக ஒரு முறை செய்யிக்கலாம் இருமுறை செய்யலாம் ஆனால் தொடர்ந்து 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 அந்த தீமையை செய்கிறவனுக்கே துணை நிற்பது எப்படி ஏற்பது இப்போ மதுவை விற்பது ஒரு சாத்தானின் செயல்களை எல்லாம் பட்டியலிடுங்க இல்ல நான் சொல் தந்தையா நான் ஒரு குடிமகனா கேக்குறேன் சாத்தானின் செயல்கள் இது பேய் பிசாசு தீமையின் செயல்கள்னு ஒன்னு சொல்லுங்க மது விற்பது கொலை செய்வது ஊழல் லஞ்சம் பெறுவது விபச்சாரம் செய்வது அடுத்தவன் நிலத்தை அபகரிப்பது வாக்குக்கு பணம் இதில் போய் போய் சொல்வது இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாத்தையும் செய்கிறது இந்த திமுக ஆட்சி இந்த அதிமுக ஆட்சியா இல்லையா பதில் சொல்லுங்க வேலையா இல்லையா அப்ப இறைவனை வழிபடுகிற இறை மக்கள் சாத்தானின் செயலுக்கு துணை நிற்பது நீங்க இறை மக்களாக இருக்கிற இறை மகன் இறை தூதர் நபிகளினுடைய வழியை பின்பற்றுகிற நீங்கள் சாத்தானின் பிள்ளைகள் மாறி இந்த சாத்தான்களில் செய்கிற வேலைக்கு துணை நிற்கிறீர்களேன்னு சொல்லதான் சொல்ல தான் நான் வந்தேன் அதடே நீ பேசுறான்னு சொன்னதே உங்களை மாதிரி அருள் திரு குருமார்கள் தான் பங்காளே போகாதே இந்த வார்த்தையை வேணால் நாம் பயன்படுத்திருக்கலாம் நீங்கள் தொடர்ச்சியாக சாத்தானின் பிள்ளைகளாக ஆகிவிட்டீர்களே என்ற ஆதங்கத்திலையும் உரிமையிலையும் எனக்கு பேரன்பும் பெரும் பாசமும் இருக்கிறனால நான் சொன்னேன் அந்த வார்த்தத்தில் சொன்னேன் அதை விட என் சகோதரர் சொல்றது நல்ல வார்த்தையா இருக்கு சாமே திருடனுக்கு பங்காளி ஆகி விட்டீர்களே அப்படி வேணா இனிமே சொல்றேன் அதுக்கே உங்களுக்கு வருத்தம் வருதே இத்தனை வருஷமா நெஞ்சு உடைக்க கத்தி உங்க மேல இருக்கிற ஒரு இந்த பிள்ளைக்கு விட்டு விட்டு அதை அயோக்கிய பெழுகா அக்கிரம் பண்ண ஒன்றுக்கே ஓட்டு போட்டா எங்களுக்கு எவ்வளவு வலி இருக்கும் அந்த ஆதங்கத்துல சொல்றது அதாவது பேரன்பின் வெளிப்பாடு ஆதங்கத்தின் தான் நீங்க இதை செய்யலாமா நீங்களே நீயா அப்படி பண்ணிட்டேப்பா அப்படிங்கிறோம்ல

நீங்கள் இவனை ஓட்டு போடாதீர்கள் உண்மையிலேயே சாத்தான்களுக்கு தேவைப்படுது யாரு இந்த சாக்கு தேவைப்படுது அதை எடுத்துக்கிட்டு பாருங்கள் எப்படி பேசி விட்டார்கள் பாருங்கள் சாத்தானின் பிள்ளைகள்னு நான் சொல்லல சாத்தானின் பிள்ளைகளா ஆயிட்டீர்களேங்கிற ஆதங்கத்தை வெளிப்படுத்தினேன் இப்போ நான் என் தம்பி சொல்ற மாதிரி சொல்றேன் திருடனுக்கு பங்காளி ஆகிவிட்டீர்களே என்று சொல்றேன் அந்த அந்த பங்கு வாங்காத பங்காளிகள் அந்த திருட பங்கை வாங்காத பங்காளிகள் ஆகிட்டு இப்படி நிறைய காரியங்களை நான் சொல்லலாம் நாம் நம்மளை எடுத்த முயற்சிகளில் நம்மளை மாதிரி ஆட்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ண முடியாமல் போனதுனால அது வந்து என்ன பண்ண முடியலைன்னா நடக்க முடியலை அண்ணன் சொன்ன மாதிரி கன்னியாகுமரியில் இவ்வளவு எடுத்து வெட்டி கொண்டு போகிறாங்க கன்னியாகுமரியில் இருக்கிறதுல பாதி பாதிவேர் கிறிஸ்தவர்கள் அந்த அந்த பாதி பேரும் ரோட்டில் வந்து நின்னால் ஒரு மண்ணை எடுத்துகிட்டு போக முடியுமா ஒரு துண்டு மண் எடுக்க முடியுமா முடிய முடியாது அண்ணன் நம்ம வர மாட்டேங்க அந்த ஆதங்கமும் அந்த தான் அண்ணனுக்கு ரொம்ப ஆமாம் அதில் தான் அவர் பேசி பேசி கொண்டிருக்கிறார் உண்மையிலேயே இந்த நாடிலே அன்பிற்குரியவர்களே இதை நான் பல நேரத்தில் அண்ணனுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் இந்த அரசியல் செய்வதற்கு மதம் என்பது தேவையில்லை சாதி என்பது தேவையில்லை என்பது அண்ணனுடைய கருத்து அவர் அதிலே உடன்பட்டிருக்கிறார் அதிலே அவர் தெளிவாக இருக்கிறார் இன்றைக்கு அண்ணன் சொன்ன மாதிரி மற்ற எல்லாரையும் தாண்டி இன்றைக்கு அண்ணன் சாதி மதத்தை தாண்டி தமிழர் என்ற ஓர்மையில் இன்றைக்கு அறியப்பட்ட நபராக தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கிறார் என்று சொன்னால் அது அண்ணன் சீமான் மட்டும்தான் இதுவரை இந்த தமிழ் தலைவர்கள் இதுவரை இந்த தமிழ் தலைவர்கள் யாரனால் எடுத்துக்க ராமதாஸாக இருந்தாலும் சரி தான் திருமாவளவனாக இருந்தாலும் தான் என் கிருஷ்ணசாமியாக இருந்தாலும் இவர்களையெல்லாம் தாண்டி இன்றைக்கு தவிர்க்க முடியாத சக்தியாக நிற்கிறவர் அண்ணன் ஒருவர் தான் அதனால தான் என்னன்னா அண்ணே இந்த சக்தி நமக்கு அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் கிறிஸ்தவர்களும் அவர்கள் நம்ம சொ நம்ம சொல்ற மாதிரி நல்ல மக்கள் தான் நல்ல மக்கள் தான் நம்ம குறை சொல்வதற்கு இல்லை நல்ல மக்கள் தான் ஆனால் அவர்களுக்கு இருக்கிற புரிதல்கள் தவறான புரிதல்களை நாம் சரி செய்தோம் என்று சொன்னால் அது நன்றாக இருக்கும் அதற்காக நீங்க வரணும் வந்து எங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லணும் என்று சொன்னபோது நான் வருகிறேன் வந்து பேசுகிறேன் என்று அண்ணன் அவர்கள் இந்த நாளிலே வந்து நமக்காக நேரம் ஒதுக்கி நம்ம கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப பொறுமையாக பதில் சொல்லி நேற்று நம்ம கலஞ்சி அண்ணனும் முத்துப்பாண்டியானன் நாங்கள்லாம் வழக்கு விஷயமா இருந்தோம் அப்பொழுது நான் சொன்னேன் நாளைக்கு அண்ணன்கிட்ட இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுன்னு சொன்னேன் அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் சொன்னாங்க அப்போ கேள்விகள்லாம் எப்படி அப்படின்னு இல்லை அந்த ஸ்பாட்ல எழுதி கொடுப்பாங்க நம்ம வந்து கொடுக்க அப்புறம் அப்போ அதில் பக்கத்தில் அந்த ஒரு ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார் அண்ணன் சீமான் எந்த கேள்வியை நீ எப்படி கேட்டாலும் பதில் சொல்லுவார் டோன்ட் பி ஹாப்பி அப்படி அந்த அளவுக்கு இன்றைக்கு அவருடைய புலமையும் சரி அவருடைய திறமையும் சரி இன்றைக்கு அவருடைய பொறுமையும் சரி இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது உண்மையிலேயே நாங்கள் அதை நினைத்து உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றோம் அண்ணன் அன் அவர்கள் வந்து இந்த நாட்களிலே இந்த கேள்விகளுக்கு பதில் தந்திருக்கிறார்கள் அதனால் அன்புக்குரிய கிறித்தவ உறவுகளை கருத்த ஒருவர்களே உங்கள் எல்லோரையும் நான் கஞ்சி கேட்கின்ற ஒரே ஒரு விடயம் இது மட்டும்தான் மொழி வழி அரசியல் மட்டும்தான் ஆர் எஸ் எஸ் ஐ தோற்கடிக்கும் மொழி வழிய மொழி வழி தேசியன அரசியல் மட்டும்தான் இந்தியாவை காப்பாற்றும் மொழி வழி தேசிய அரசியல் மட்டும்தான் தமிழ்நாட்டை காப்பாற்றும் அதை முன்னெடுக்கின்ற அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் அனைவரும் ஆதரிக்கவும் அவரோடு நின்று செயல்படவும் அவருக்காக வேண்டவும் ஆண்டவர் இயேசுவிடம் அவருக்காக வேண்டவும் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம் அவர் நேரடியாக என்னையே சொல்லிட்டார் சிறைச்சாலையிலிருந்து அப்போ இதை திரும்ப திரும்ப எடுத்து போகணும் ஐயா அதை அவங்க எல்லோருடைய அன்புக்கும் அதுக்கான நேரத்திற்கும் நன்றி இதை வந்து இந்த இந்த பகுதியில் போட்டிருக்கோம் இது போன உடனே இன்னும் சில கேள்விகள் வரும் அதை கன்னியாகுமரியை மையப்படுத்தி இதே மாதிரி ஒரு கூட்டம் அல்லது திருச்சி அது மதுரை அப்படி முக்கியமான நகரங்களில் இளம் குருமார்கள் இந்த மாதிரி சில கேள்விகள் இருக்கிறவங்களை அழைச்சி பேசலாம் தெளிவுபடுத்தணும் ஏன்னா நமக்கு கடைசியாக இருக்கிற ஒரே கருவி அரசியல் மட்டும்தான் அரசியல் அதிகாரம் மட்டும்தான் இந்த மக்களை பாதுகாக்க முடியும் அதுக்கு எல்லாருமே நீங்கள் செய்வோம் நீங்கள் இறைப்பணியோடு மக்கள் பணி நாங்கள் இதை அரசியல் பணியை அதையும் இறைப்பணியாக தான் பார்க்குறோம் இணைந்து நம்ம எல்லாரும் ஒரு நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை மலரச் செய்வோம் அதுதான் மகத்தானதாக இருக்கும் அது வருங்காலங்களில் இன்னும் இன்னும் பல இடங்களில் கூடி கூடி பேசுவோம் நம்மளுடைய ஐயங்களை எல்லாம் தெளிவுபடுத்தி கொண்டு நடப்போம் ஒன்றும் ஒன்றும் பெரிய இது இல்லை இதை செய்யுங்கன்னா செய்ய போகிறோம் இதை செய்யாதீங்க இது சரியாக வராதுன்னா இருக்க போகிறோம் ஆனால் கூட்டணி மட்டும் யாரோட சேர சொல்லிடுறாதியா அது செய்ய முடியும் அதாவது முதல் நிகழ்வு தலைமைச் செயலத்துக்கு எதிராக நடந்துருக்குது ஆகவே நாம் விரைவில் தலைமை செயலுக்கு சொல்வோம்

இல்லை அதை அதை நீங்கள் நீங்கள் சொல்கிறது அதுதான் நமக்கு இருக்கிற வழி எனக்கு என்னென்னா நீங்கள் இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு போங்க ஆனால் சீமானுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு போடாதீங்கன்னு நீங்கள் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது அது அது பெரிய பாவம் பாவத்தில் பெரும் பாவம் ஏன்னா நான் வந்து இந்த வேலையை வந்து இனச்சாவிலிருந்து வந்தேன் பெரிய வழியை சுமந்து வந்தேன் ஒரு எளிய மகன் இவ்வளோ தூரம் வந்தது உலக வரலாற்றிலே பெரிய சாதனை தான் ஏன்னா எந்த பின்புலமும் இல்லை பொருளாதார வலிமையும் இல்லை ஊடக ஆதரவும் இல்லை அப்படி இருக்கும்போது உணர்வுள்ள பிள்ளைகளை நீங்கள் சாதி சொல்லி மதம் சொல்லி அரசியல் செய்வது ரொம்ப எளிது இப்போ நம்மளே ஒரு திராவிடம்னு பேர் வச்சுருந்தா கூட விட்டுருப்பான் அது உங்களுக்கு புரிய நினைக்கிறேன் ஆனால் தமிழ் தமிழர் என்று பேசுறது அவங்களுக்கு அவ்வளவு இடையூறும் ஆபத்துமாக தெரியுது அதில் நம்ம இவ்வளோ தூரம் உறுதியாக நின்று போராடி வருவோங்கிறது பெரிய பெரிய முயற்சி தான் அப்போ அதை சிதைக்கிற வழியா அவனுக்கு போடாதீங்க அவருக்கு போடாதீங்கன்னு சொல்லும்போது ரொம்ப வலிங்க அதுதான் அப்படி என்ன நம்ம குற்றம் பண்ண போடாதுன்னு ம் அது தேவையில்லை ஏ நாங்க வந்து இயக்கம் சார்ந்து ஒவ்வொரு சர்ச்சைகளும் லெட்ரு அனுப்பியாச்சு எங்கேயும் வாசிச்சா திருச்சி அங்க சர்ச்சில் நின்று நாங்க நாங்கள் வந்து பிளக்கார்டு பிடிப்போம்னு சொன்னதுனால எந்த சர்ச்சிலையும் மறை மாவட்டத்திலையும் இதை அறிவிக்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி குறித்தோ இந்த இது போடுங்கன்னு சொல்லி அவங்க அறிக்கை தெரிவிக்கலை அதனால் இனியும் நம்ம தொடர்ந்து நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் கிறிஸ்தவ மக்களை தமிழர்களாக நம்ம ஒன்றிணைக்க முடியும் அப்படின்னு சொல்லியும் நாங்கள் கேட்டுக்கிறேன் இறுதியாக வந்து லூக்கா நர் செய்தியில் ஏழு நேற்று எனக்கு ஒருத்தர் சொல்லியிருந்தார் மாநில மகனுக்கு எதிராக ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிவிட்டவரும் மன்னிக்கப்படுவார் ஆனால் தூய தூய ஆவியாய் ஆவியாளரை பரிந்துரைப்பவர் மன்னிப்பு பெற மாட்டார் அந்த வகையிலே இட்லி வேகுமா என்று கேட்ட கலைஞர் கருணாநிதி மட்டும்தான் மன்னிக்கப்பட மாட்டார் தவிர அண்ணன் செந்தமல்லன் சீமான் அவர்களை சவுளாக இருந்து பவுளாக மாறிய ஒரு இறைவாக்கினாராக ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்கிறேன் நன்றி மகிழ்ச்சி எல்லாருக்கும் உங்களுடைய அன்புக்கும் இந்த உறவான இந்த ஒன்று உடலுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கமும் மறுபடியும் இன்னொரு நல் வேலையில நம்ம கூடுவோம் தற்பொழுது நன்றியுரை அண்ணன் வெற்றி தமிழர் தமிழ்நாட்டு அரசியலில் எந்த ஒரு அரசியல் தலைவரையும் நிற்க வச்சு கேள்வி கேட்க முடியாது இவ்வளோ நேரம் நிற்க வச்சு இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக